ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
திமுக வந்து பாஜக பிடிக்காது, பாஜக கொண்ட திட்டங்கள் அத்தனையும் எதிர்க்கணும். சரி, அப்படி சொல்ல போனா மாநில பட்டியல் இந்த கல்வியை வந்து தேசிய பட்டியல பொது பட்டியல கொண்டு வந்து திமுக இதே கேபினட் இன்னைக்கு ஒரே நாடு ஒரு தேர்தல் நிறைவேற்றுன்னு சொல்றீங்க இல்லையா? அப்படி இருக்கிற போது அதே கேபினட்ல இருந்த போது கான்சல் அமைச்சர் இருந்த போது நீட்டை மட்டும் எப்படி கொண்டு வந்தீங்க? பாஜக பார்லிமெண்ட்ல ஒரு மசோதா எப்படி தாக்கல் செய்தால் வெற்றி பெறும் நுணுக்கம் நன்கு தெரிந்தவர்கள் நிச்சயமாக வெற்றி பெறும். திமுக போன்ற திருடர் கட்சிகள், அதாவது திராவிடம் என்பது திருடு என்று தமிழ் அகராதியில் சொல்லுகிறது. அப்படி இருக்கும்போது திருடர் முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகள்லாம் திருடுவதற்காக வேணாம்னு சொல்லுவாங்க. ஒழிய திமுக லாபம்னு சொல்லலாம். எம்பி எலெக்ஷன் ஒரு 1000 2000 ரூபாய் தரது, 5000 ரூபாய் தரது, இப்ப எம்எல்ஏ தரது சேர்த்தே மொத்தமா ஒரு குடும்பத்துக்கு தரலாம். திமுக லாபம் இருக்கும், ஒரு 1000 2000 குறையும். சோ திமுக வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக வெளிநடப்பு செஞ்சிடும். வெளிநடப்பு செஞ்சா ஆட்டோமேட்டிக் பில் பாஸ் ஆயிடும். ஜார்க்கண்ட்ல ஜெயிச்சும் போது உங்களுக்கு அது தெரியல, மகாராஷ்டிரா ஜெயிச்சா மட்டும் தெரியுது. சரி, அப்படின்னா கேரளாவில பிரியங்கா ஜெயிச்ச போது அது தெரியல. அப்ப வந்து வாக்கு இயந்திரம் கரெக்டா இருக்குது. உள்ளாட்சிக்கும் சேர்த்து சிண்டு முடிக்கிற வேலையை திமுக செய்து கொண்டிருக்கிறது. இதுக்கெல்லாம் மூடு கொடுக்க வேண்டும் நோக்கத்திற்காகத்தான் முடிவு செய்யப்பட்டிருக்கிறார் மோடியாக நான் பார்க்கப்படுறேன். எப்படி பாஸ் பண்ணணும்னு அவங்க அந்த வித்தைகளை கத்து வச்சிருப்பாங்க பாஜக. அந்த வித்தையை வெற்றி கண்டு பாஜக மசோதா தாக்கல் வெற்றி பெறும், மோடியுடைய கனவு நிறைவேறும்.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் IPDS நிறுவனத்தின் சேர்மன் திரு திருநாவுக்கரசர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தாமரை நேயர் ஒருவர்களுக்கு.
சரி, இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து மறுபடியும் வந்திருக்கு. இது 2014, அதுக்கப்புறமா நடந்த 19, இந்த தேர்தல் எல்லாமே பாஜகவினுடைய வாக்குறுதியில வந்து இருந்தது. தற்போது இதை வந்து கேபினேட் வந்து அப்ரூவல் பண்ணியிருக்காங்க. இந்த மசோதா வந்து பாராளுமன்றத்தில் எடுத்துட்டு வர போறாங்க. ஸோ இதனுடைய தேவை வந்து நம்ம நாட்டுக்கு எந்த அளவு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, நாட்டுக்கு தேவைன்றதுக்காக தான் மோடி அவர்கள் திட்டமிட்டு இருக்காருன்னு நினைச்சீங்க. அதாவது திமுக பிடிக்காது, திமுக வந்து பாஜக பிடிக்காது, பாஜக கொண்ட திட்டங்கள் அத்தனையும் எதிர்க்கணும், அரசியல் கருத்தியலாக எதிர்க்கப்படணும் நோக்கத்திற்காக திமுக ஸ்டாலின் இருப்பாரு. ஆனா அவருடைய தகப்பனார் கருணா தலைவர் கலைஞர் அவர்களே பாத்தீங்கன்னா ஒரே நடுவத்துல ஏத்திருக்காரு, ஏத்து குரல் கொடுத்திருக்காரு. சோ இந்திரா காந்தி அம்மையார் இருந்த போது எமர்ஜென்சி காலத்துல வந்து ஒரே நாடு ஒரே நாடு தேர்தல் அப்படி இருக்குன்னு சொல்றாங்க. இது வந்து ஒரு பாராளுமன்றத்துக்கும் சட்டமன்றத்துக்கும் தமிழ்நாட்டுல வந்து இந்தியாவிலே பாத்தீங்கன்னா 1952, 57, 62, 67 எம்பி எலெக்ஷனும் எம்எல்ஏ சேர்ந்தே இந்தியாவில நடந்திருக்கு. அதுக்கு தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா 91ல ஜெயலலிதா அம்மையார் இருந்த போது, அப்போ வந்து ராஜீவ்காந்தி இருந்த போது பார்த்தீங்கன்னா 91ல அந்த அம்மா வந்து முதலமைச்சர் ஆகிறாங்க. மறுபடியும் 96ல திமுக ஆட்சி பிடிக்குது. அது அப்ப வந்து பார்லிமெண்ட் சட்டமன்றம் அதெல்லாம் வந்து தெரியாதா என்ன? எதையாவது சொல்லணும் எதிர்க்கணும் நோக்கத்திற்காக சொல்லப்படுற இது இருக்க ஒழிய கருத்து ரீதியாக அவர்கள் பிடிக்காததுக்காக அரசியலுக்காக சிண்டு பிடிக்கிற வேலையோட மத்தபடி பார்த்தீங்கன்னா ஒரே நாடு ஒருத்தர கலைஞரே இருந்தாலும் அங்கீகரிச்சுப்பார்.
இது வந்து மாநில அரசுடைய குரலை வந்து நசுக்கும் விதமா இருக்கு அப்படின்றாங்க.
என்ன நசுக்கிட்டாங்க சொல்லுங்க?
ஏன்னா ஃபோக்கஸும் மத்திய அரசு மேல தான்.
என்ன ஏங்க இன்னைக்கு இந்தியா முழுக்க 7-8 கட்ட தேர்தல் நடக்குது. அப்புறம் இந்தியா லெவல்ல ஒரே முட்டை தேர்தல் நடக்கிறப்போ பணச்செலவு முறையுமாகும். மற்றபடி வாக்கு இயந்திரம் தான் பண்ண போறாங்க. வாக்கு இயந்திரம் ஒரு முறை வாங்கிட்டா அதே தான் பயன்படுத்த போறாங்க. அதுக்குன்னு குறிப்பிட்ட இப்ப கம்ப்யூட்டர் வாங்கினாலும் ஒரு டைம் அவகாசம் இருக்கு, ஒரு செல்போனாலும் ஒரு அவகாசம் இருக்கு. அது மாதிரி வந்து அந்த இயந்திர வாக்கு இயந்திரத்துக்கு ஒரு அவகாசம் இருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிற போது அது முடிவுன்னு இது பண்ண போறாங்க. 7-8 கட்டமா இந்தியாவில் நடத்த போறாங்க. இதுல என்ன சட்ட சிக்கல் இருக்குன்னு சொல்லுங்க. அப்புறம் தமிழ்நாட்டுல வந்து 91 96 நடத்தலையா? எம்பி எலெக்ஷன் எம்எல் எலெக்ஷன் ரெண்டு சேர்ந்து நடத்துற போது ஓட்டு போடலையா மக்கள்? அப்ப ஆட்சியில இங்க உக்கார்ல, சென்ட்ரல் அங்க இதா இல்லையா? அதாவது இன்னைக்கு பாஜக சட்டத்தை கொண்டு வரக்கூடாது, ஒரே காரணம் மோடி அவர்கள் கொண்டு வரக்கூடாது, அதை எதிர்க்கணும். அரசியல் ஆதாயம் பெறும் நோக்கத்திற்காக செய்யப்படுகிற சிண்டு முடிக்கிற வேலை தான் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் செய்கிறார் ஒழிய, உள்ளமாற சொல்ல போனா ஏற்றுக்கொள்வார், ஆனால் உதடளவில் உச்சரிக்கிற தான் பார்க்கப்படணும் ஒழிய முழுக்க முழுக்க ஒரே நாடு ஒரே தேர்தல் தான் நாட்டுக்கும் நமக்கும் நன்மை. ஏன்னா இதுல வந்து கொஞ்சம் காசுகள் வந்து குறையப்படும், நல்ல ஒரு திட்டம். சோ இது வந்துச்சுன்னா வந்து தேசிய லெவல்ல வந்து நிறைய பேருக்கு வந்து இன்னும் பார்லிமெண்ட் சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்க்ரீஸ் ஆகும். என்ன கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 500 அந்த அதே சட்டமன்ற உறுப்பினர் இந்த தமிழ்நாட்டை 200 அதே இருக்கு, மத்தியிலேயும் அதே இருக்கு. சோ இது இன்னும் மக்கள் தொகை 140 கோடி மக்கள் தொகை போச்சு. அப்ப அதுக்கேற்ற மாதிரி கட்டமைப்பு உருவாக்கமா வேணாவா சொல்லுங்க. சரி, அப்படி சொல்ல போனா மாநில பட்டியல இந்த கல்வியை வந்து தேசிய பட்டியல பொது பட்டியல கொண்டு வந்து திமுக இதே கேபினட் இன்னைக்கு ஒரே நாடு ஒரு தேர்தல் நிறைவேற்றுன்னு சொல்றீங்க ரைட் இல்லையா? அப்படி இருக்கிற போது அதே கேபினட்ல இருந்த போது கான்சல் அமைச்சர் இருந்த போது நீட்டை மட்டும் எப்படி கொண்டு வந்தீங்க? மாநில கல்வி தானே இருந்துச்சு, அப்ப ஏத்துக்கலாம், நீட்ல கையெழுத்து போட்டு இது பண்ணிக்கலாம்ல. சோ இன்னைக்கு அப்படி சொல்ல போனா இன்னைக்கு சட்டம் இன்னைக்கு ஆண்டவர்கள் இந்தியாவை ஆண்டவர்கள் காங்கிரஸ் இயக்கத்தான் நிறைய ஆண்டிருக்காங்க. சோ அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா மாநில நிறைய கட்சிகளை ஆட்சியில செஞ்சது காங்கிரஸ் கட்சி தான், எமர்ஜென்சி கொண்டு வந்தது காங்கிரஸ் கட்சி தான். அப்படி இருக்கிற போது பாஜக இந்த 15 ஆண்டுகளா தொடர்ந்து 10 ஆண்டுகளா தொடர்ந்து ஆட்சி இருக்காங்க. அப்படிங்கிற போது கான்ஸ்டிடியூஷனை வந்து நிறைய சட்ட திருத்தங்களை செய்தது காங்கிரஸ் ஆட்சியா இல்ல பாஜக ஆட்சியா? சோ அப்படின்னா காங்கிரஸ் எத்தனை மசோதாக்களை கொண்டு வரப்பட்டது? சோ அப்படி அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியல. சோ இப்ப பாஜக கொண்டு வரதுனால முழுக்க முழுக்க எதிர்க்க வேண்டும் நோக்கத்திற்காக எதிர்க்கப்படுற ஒழிய, ஏன் ராகுல் காந்தி வந்து கான்ஸ்டிடியூஷன் புக்கை எடுத்துட்டு போறாரு? அந்த கான்ஸ்டிடியூஷன் சட்ட புத்தகத்துல வந்து எத்தனை சட்ட வரைவுகளை மறுவரைவு பண்ணது காங்கிரஸ் ஆட்சியா பாஜக ஆட்சியா?
அதே மாதிரி பார்லிமெண்ட்ல வந்து நமக்கு மெஜாரிட்டி வேணும். அதே மாதிரி 29 ஸ்டேட்ஸ்லையும் 14 ஸ்டேட்ஸும் இதுக்கு அப்ரூவல் கொடுக்கணும் அப்படின்றப்போ லோக்சபால 362 அப்படின்ற கணக்கு வேணுமும், என்டிஏ கிட்ட வந்து 293 தான் இருக்கு. அதே மாதிரி ராஜ்யசபாலையும் என்டிஏ கூட்டணி கிட்ட கம்மியா இருக்கும்போது இந்த பில் வந்து பாஸ் ஆகுமா? ஏன்னா மோடிக்கு அப்போசிட்டா இருக்க எல்லாருமே இதை மோஸ்ட்லி அகைன்ஸ்ட் பண்றாங்கன்றப்போ எப்படி வந்து இந்த பில் பாஸ் ஆகும்?
பாஜக பார்லிமெண்ட்ல ஒரு மசோதா எப்படி தாக்கல் செய்தால் வெற்றி பெறும் நுணுக்கம் நன்கு தெரிந்தவர்கள் நிச்சயமாக வெற்றி பெறும். ஒரே இடத்தில் 2019 வருவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு நான் பார்க்கப்படுறேன். ஏன்னா அந்த சட்ட வரைவு குழு சுதந்திரம் பெற்ற பிறகு 1949ஆம் ஆண்டு அன்றைக்கு இருந்த காலகட்டத்திலே சுதந்திரம் பெற்ற போது அன்னைக்கு டாக்டர் ராஜேந்திர பிரசாத் தலைமையிலே சட்டவரைவு குழு தலைவராகவும் அம்பேத்கர் சட்டவரை செயலராகவும் போட்டு ஒரு 11 பேர் குழுவை போட்டு அன்னைக்கு சட்டவரை கொண்டு வந்து சுதந்திரத்துக்கு முன்பு கொண்டு வரப்பட்டு 1950 அமல்படுத்தப்பட்டது. அதுபோல் இன்றைக்கு 1950 அப்படி இருக்கும்போது இன்றைக்கு முன்னாள் குடியரசுத் தலைவர் அவர்களுடைய தலைமையிலே ஒரு குழு போட்டு அவர்கள் பரிந்துரை, அதாவது ஆட்சி இழந்தால் என்ன பண்றது, முதலமைச்சர் இழந்துட்டா என்ன பண்றது, எல்லாத்துக்கான வரைவு தான் சட்ட வரைவு குழு ஒண்ணு உருவாக்கப்பட்டாங்க.
ராம்நாத்.
அந்த குழு வந்து பரிந்துரை செய்யப்பட்டு அதுல ஆய்வு செய்யப்பட்டு அதற்கு பிறகுதான் வந்து கேபினட்ல வந்து ஒப்புதல் கொடுக்குறாங்க. இது வந்து பாஜக வந்து மாநிலத்துல மட்டும் இல்ல, ஏனைய மாநிலங்களும் கருத்துக்கள் கேட்கப்பட்டு அந்த கருத்துக்களை கோப்புகளில் கொண்டு வரப்பட்டு சட்ட வரைவு குழுக்கள் சீர்திருத்தங்கள் செய்யப்பட்டு அதன் அடிப்படையில் தான் கேபினட் ஒப்புதல் கொடுக்கப்பட்டு இன்றைக்கு மசோதா பாஸ் பண்ற சூழ்நிலையில் வந்திருக்கிறது. மசோதா நிச்சயமாக வெற்றி பெறும். ஒரே நடுவத்தில் நிச்சயமாக வரும். அது நாட்டுக்கும் நமக்கும் நல்லது. திமுக போன்ற திருடர் கட்சிகள், அதாவது திராவிடம் என்பது திருடு என்று தமிழ் அகராதியில் சொல்லுகிறது. அப்படி இருக்கும்போது திருடர் முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகள்லாம் திருடுவதற்காக வேணாம்னு சொல்லுவாங்க ஒழிய மத்தபடி இது அவங்க மனசாட்சியோடு சொன்னா இந்த ஒரே நாடு ஒரே முறை வர்றது நல்லது. ஒரே முறை செலவு போகும். உள்ளபடியே உளமாற வந்து எப்பா எம்பி எலெக்ஷன் தனியா ஒரு பட்ஜெட் செலவு, இதுக்கு ஒரு தனி செலவு, ஒரே முட்டை ஒரு செலவு வரப்போ பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைச்சா உள்ள நினைப்பாங்க. வெளியே வந்து பாஜக கொண்டு வரதால பிடிக்கல அப்படின்ற ஒரு காரணத்தை தான் இந்த தமிழகத்தில் இருக்கிற கட்சிகள் முன்வைக்கும். அரவிந்த் கெஜ்ரிவால் போன்ற ஆட்கள் முன்வைப்பாங்க. இப்படி பல பேர் எதிர்க்கிற கருத்துக்கள், எதிர்க்கிற வலதுசாரி இடதுசாரி சித்தாந்தம் கொண்டவர்கள் எதிர்க்கத்தான் செய்வார்கள். அதை நம்ம ஒரு பொருட்டா பார்த்துட்டு இருந்தா ஆகுமா?
இப்போ ராம்நாத் கோவிந்த் அவர்கள் மார்ச் மாதம் வந்து ஒரு 18,264 பக்கத்தினுடைய இந்த அறிக்கையை வந்து கொடுக்குறாரு. ஆனா அதுல இன்னொரு விஷயம் வந்து இப்போ சீமான் அவர்களா இருக்கட்டும், அவர் கூட முன்வைக்கிறாரு. இப்போ உங்க கூட்டணியில நிதிஷ்குமாரும் இவரும் இருக்காரு, சந்திரபாபு நாயுடு. ஒருவேளை உங்ககிட்ட இருந்து இன்னும் இருக்கல அப்படின்னு அவங்க ஸ்லிப் அவுட் ஆகுறாங்க அப்படின்னா, இது ஒரு எக்ஸாம்பிள் சொன்னாரு. இதே மாதிரி இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் நடந்து ஏதோ ஒரு கூட்டணியில இருந்து யாரோ வெளில வராங்கன்னா அவங்களுக்கு மட்டும் தனியா எப்படி ஒரு எலெக்ஷன் வைப்பீங்க? இப்போ இருக்க இதுல பார்த்தா அது பண்ண முடியும். ஒரே நாடு ஒரே தேர்தல் மறுபடியும் எல்லாத்துக்கும் சேர்த்து வைப்பீங்களான்னு ஒரு கேள்வி கேட்கிறேன்.
இவரை போன்ற சாமானியர்கள் ஏனைய அனைவருக்கான சித்தாந்த கேள்விகள் வந்தால் விடை கொடுப்பதற்காகத்தான் அந்த குழு அந்த 1000 பக்கத்துக்கு மேல வந்து கொடுக்கப்பட்டிருக்காங்க. சோ அப்புறமா அந்த சரத்துக்கள் எல்லாமே அதுல பொருந்தும். அப்புறம் போது எங்க சும்மா போயிட்டு வடி பண்ணி ஒரு கொடுக்கறதுக்கு முன்னால் குடியரசுத் தலைவரே ஒரு தலைமை போட்டு பண்றாங்கன்னா அந்த அளவுக்கு அலட்சியமா கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து பேசிக்கான திங்ஸ். அவர் அரசியல் கருத்தியலா சொல்றதுக்காக சீமான் சொல்லிருக்கப்பட்டிருக்கவங்களே இதெல்லாம் வந்தா நடந்தா என்ன ஆடுறதுக்கெல்லாம் கொண்டு வரதா சட்ட வரைவு குழு அந்த வச்சுதான் அதுதான். அப்புறம் அவங்க வந்து நாளைக்கு வந்து சட்ட மசோதா தாக்கல் பண்ணா அது இந்த மாதிரி வர பிரச்சனை அன்னைக்கு வந்து சட்டம் நிறைவேற்றுவாங்க. சட்டம் இருக்கிறது, நீதிமன்றங்கள் இருக்கிறது, அதன் வாயிலாக ஆட்சிகள் என்ன செய்யணும்னு சொல்லி முடிவு செய்யப்படுவாங்க. அதுல என்ன பிரச்சனை இருக்கு?
சீமான் அவர்கள் இன்னும் ஒரு கருத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, கண்டிப்பா இது வந்து பாஸ் ஆகாது, இது அமலுக்கு வராது இந்த மசோதா, வேலை இல்லாத ஒரு தையல்கார வந்து யானைக்கு ட்ரௌசர் தச்ச கதையா இருக்கு அப்படின்றாரு.
இல்ல அவருக்கு ஏதோ பிடிக்கல பொழுது, தனிப்பட்ட வன்மா இருக்கும் பொழுது அதனால சொல்றாரு. நிச்சயமாக ஒரே நடுவர்த்துதல் வரும், வராமல் போவதற்கல்ல. அது எப்பயோ வந்து கருத்தியலாக பேசு பொருளாக ஆகிவிட்டது. அது இன்னைக்கு மசோதா நிறைவேற்றுவதற்கான சூழ்நிலை கொண்டு வந்து விட்டதால நிச்சயமா ஒரே நடுவத்தில் வரும். 2029 எனக்கு வரும்னு ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஆர்வமாக சொல்கிறேன்.
கூட்டு நாடாளுமன்ற குழு கிட்ட வந்து இது கொடுக்கப்படும் அப்படின்ட்டும், இந்த அப்படி இது அமலுக்கு வந்துடுச்சு, எல்லாரும் அப்ரூவல் பண்ணிட்டாங்க அப்படின்னா 2026 டிசம்பருக்குள்ள 25 மாநிலங்களுக்கும் தேர்தலை வச்சு முடிச்சுட்டு 2029ல இருந்து இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து அமலுக்கு வரும் அப்படின்ற கருத்தை மத்திய அரசு சொல்லியிருக்கு.
கண்டிப்பா அதை நோக்கி தான் அரசியல் நகர்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக 2029 ஒரே நாடு ஒரு தேர்தல் வருவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு.
இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்றது மக்களுடைய ஜனநாயகத்தை வந்து அழிக்கும் விதமா இருக்கு அப்படின்ட்டு எதிர்கட்சிகள்லாம் சொல்றாங்க.
சிஸ்டர், உங்களுக்கு ஒரு சிம்பிளா சொல்லிட்டேன். வலது இடது, இடது வலது, இது இந்த கொள்கை பிடிக்கும் பிடிக்காது. அப்புறம் போது இந்த இருக்கிறவங்களாம் வந்து பாஜக கொள்கையில் பிடிக்காதவங்க. பாஜக ஆட்சி இல்லாம இவங்க உட்காந்தா இவங்க போற சட்டங்கள்லாம் கரெக்ட். நான் கேட்கிற சுதந்திரம் பெற்ற ஆட்சியிலிருந்து இன்னைக்கு வரையும் இந்த மத்தியிலே ஆண்டவர்கள் காங்கிரஸ் இயக்கமா பாஜக இயக்கமா?
ம்.
அதிகமா ஆண்டவர்கள் அவங்க தான்.
ஆமா.
அதிகமா மசோதா கொண்டு வந்தவங்க அவங்க தான். மசோதாவை நிறைவேற்றப்பட்டவங்க அவங்க தான். இந்த இந்திரா காந்தி அம்மா எமர்ஜென்சி கொண்டு வரப்பட்டவங்க அவங்க தான். அதிகமா மாநிலங்களில் ஆட்சியை கலைச்சவர்களும் அவங்க தான்.
ம்.
அவங்க வந்து இதை பேசக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு குறைவான காலகட்டத்தில் தான் ஆட்சி பிடிச்சிருக்காங்க. இந்த மசோதா தாக்கப்பட்டதால இவர்கள் அதை பேர் வாங்குற நோக்கத்திற்காக வந்து ஒரு அரசியல் விமர்சனமா சொல்ல போறாங்க ஒழிய, ஆனா இது வந்துச்சுன்னா நாட்டுக்கு பொருளாதாரத்திற்கு கொஞ்சம் பாதிப்பு குறையும் அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா இவங்க அரசியலுக்காக பேச செய்வாங்க. ஏன்னா அப்ப நீங்க நான் ரெண்டு பேரும் வச்சுக்கலாம், எனக்கு இருக்க கொள்கை வேற, உங்களுக்கு இருக்க கொள்கை வேற.
ம்.
நான் கொள்கை ஓகே, நீங்க ஒத்துவீங்களா?
ம்.
அது மாதிரிதான் எனக்கு ரஜினி பிடிக்கும், உங்களுக்கு கமலா பிடிக்கும் சொல்லும் போது இந்த மாதிரி ஒரு நடிகனுக்குள்ளேயே இவ்வளவு உனக்கு பிடிக்கும் எனக்கு பிடிக்கின்ற போது ஒரு நாட்டை ஆளக்கூடிய கட்சிகள் இருப்போம் இந்த கட்சி பிடிக்கும் பிடிக்காத ஒரு சித்தாந்தம் இருக்கு. எடுத்துக்காட்டு இப்போ வந்து லாஸ்டா கூட ஒரு பாடகர் வந்து கோவனா ஒரு பாடகர் வந்து தாவே அக்கா அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு ஒண்ணு பாடினார். அதை ஏன் திமுக திராவிட சித்தாந்தம் கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் இருப்பதனால அதை அந்த பாட்டை முன்வைக்கிறார். அதுக்காக சரி பாஜக சித்தாந்தம் ஏத்துக்க முடியுமா?
ம்.
ஒவ்வொருத்தரும் ஒரு கொள்கை சார்ந்திருப்பவர்கள். அதனால அந்த கொள்கை சார்ந்திருப்பவர்கள் பிடிக்காத நோக்கத்திற்காக சொல்லப்படுற வழியா அதை பெருசா கடந்து போனா சரி. அப்படியே காங்கிரஸ் இந்த போது பாஜக சொல்ற போதெல்லாம் காங்கிரஸ் கருத்தை கேட்டுட்டாங்களா சொல்லுங்க?
ம்.
பாஜக வந்து எதிர்கட்சி இருந்தா அத்வானி அவர்களா எதிர்கட்சி தலைவராக இருந்தார்ல, அப்பெல்லாம் சொல்ற போது அவங்க ஏத்துக்கிட்டாங்களா?
ம்.
இல்ல இல்ல. அப்படி போது இன்னைக்கு பாஜக ஆட்சி இந்த கருத்துக்கள் சொல்லதான் செய்வாங்க. அது கடந்துதான் ஒரு மசோதா பாஸ் ஆனா வெற்றி.
ம். இப்போ அதே மாதிரி இங்க ஒரு கணக்கு இருக்கு, இத்தனை மக்களுக்கு இத்தனை போலீஸ் அதிகாரிகள், இத்தனை பாதுகாப்பு இருக்கணும். ஆனா அது வந்து தமிழகத்துல கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அப்படி இருக்கும்போது நார்த் இந்தியால எல்லாமே வந்து நமக்கு 40 ஸ்டேட்டுக்கும் சேர்த்தே வந்து இங்க தேர்தல் வச்சோம், 40 மாநிலங்களுக்கும் அப்படின்றப்போ இப்போ வந்து நார்த் இந்தியால 3 கட்டம் 4 கட்டமாக தேர்தல் நடக்குது. இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல்னு வரும்போது எல்லாத்தையும் சேர்த்து வைக்கிறதுக்கான அந்த ஒரு இது அவங்களால நடத்த முடியும்.
அதுதான் சார், அதுதான் சிஸ்டர். அதாவது கிட்டத்தட்ட இப்போ 7 கட்டம் 8 கட்டம் வைக்கிறாங்களே, இதை கூடுதலாக அதிகப்படுத்துவாங்க. வேற ஒன்று அதிகப்படுத்தி இது பண்ண. ஏன்னா பார்லிமென்ற உறுப்பினர்கள் அதிகமாவாங்க, சட்டம் ஃபுல்லாக அதிகமாகும். இப்போ தமிழ்நாட்டில் 200 ஒரு 400 ஆகும். ஸோ ஏன்னா மக்கள் தொகை அதிகமாக போச்சு.
ம்.
ஏங்க அன்னைக்கு இருந்த கான்செப்ட்ல கொண்டு வந்து 210 தொகுதி கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு மறுசீராய்வு பண்ணி எத்தனை வருஷம் ஆச்சு சொல்லுங்க?
ம்.
சட்டமன்றம் அதிகமாகிறதோ குறையதோ ஏதாவது செய்யப்பட்டாங்களா? கால் நூற்றாண்டு செய்யப்பட்டிருக்காங்களா? ஒரு 25 நாள் எத்தனை தொகுதி உருவாத்திருக்காங்க சொல்லுங்க?
ம்.
ஏதாவது இருக்கா? வாய்ப்பு இல்லை. அப்படின்ற போது இன்னைக்கு மக்கள் தொகை 140 கோடி மக்கள் தொகை, இதுல வாக்களிக்கக்கூடியவங்க 80 கோடி பேர் வாக்களிக்கக்கூடியன்னு சொல்லப்படுறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிற போது இப்போ 90 கோடி வாக்களிக்கப்பட்டதா லாஸ்ட் இருக்கு.
ம்.
அப்படி இருக்கிற போது நாளைக்கு வந்து இது வந்து மக்கள் தொகை அதிகமாகிறப்போ அதுக்கேற்ற மாதிரி கான்ஸ்டியூஷனை வந்து மாத்துவாங்களா மாற்ற மாட்டாங்க?
ம்.
சட்ட வரைவு காலத்துக்கு ஏற்ற போது மாறுவது தானே சட்ட வரைவு. சோ நமக்கு தேவையான மாதிரி உருவாக்குதான் சட்ட வரைவு. அதை பாஜக செய்தால் ஏன் தடுக்க நினைப்பது சொல்லுங்க?
இப்போ 1951ல நடந்த தேர்தலில் வந்து ஒரு 10.5 கோடி வரைக்கும் அப்போ செலவினம் இருந்தது. இப்போ 2019 எடுக்கும்போது வந்து 5500 கோடி செலவினம் இருந்தது. ஸோ அதையெல்லாம் இதுல கட் ஆஃப் பண்றது தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இத்தனை வருஷம் இடைக்காலம் இருக்கும்போது மக்களுடைய பாப்புலேஷன் எல்லாமே வந்து அதிகமாகுது. அதனால அந்த பேஸ்ல இதை எடுத்துக்க முடியாதா? இது ஒரே நாடு ஒரே தேர்தல் இல்லாதனால.
இல்ல, அதை ஒரே நாடு ஒரே தேர்தல் வர்றதுக்கு காரணம் வந்து மக்கள் தொகை அதிகமாக மட்டும் இல்லாம சட்டங்களை மாற்றுவதற்கும் மக்களுக்கு எளிமையான திட்டங்கள் போய் சேருவதற்கும் மாநில அரசு மத்திய அரசு கொண்டு வர திட்டங்கள் மக்களுக்கு சேருவதற்காகத்தான் விரிவுபடுத்தப்பட வேண்டும். மக்கள் எண்ணிக்கை அதிகப்படுத்தி விட்டுருக்காங்க. ஒரு சட்டமன்ற தொகுதியில 5 லட்சம் பேர், 7 லட்சம், இப்போ கர்நாடகாலாம் பார்த்தீங்கன்னா 7 லட்சம் பேர் ஒரு சட்டமன்ற தொகுதி இருக்காங்க, 7 லட்சம் பேர் இருக்காங்க ஒரு தொகுதி. அந்த மாதிரி தொகுதியெல்லாம் விரிவுபடுத்த ரெண்டா ஆக்கணும். ஸோ அப்படின்னா 7 லட்சம் மக்களும் போய் ஒரு உறுப்பினர் போய் பார்க்க முடியாது. அந்த மாதிரி வந்து கர்நாடகா கண்ண சொல்லுவாங்க. அது மாதிரி தமிழ்நாட்டிலேயே அதே மாதிரி வச்சுங்க, பெரிய பெரிய தொகுதிகளா இருக்கு. அப்ப வந்து மறுசீராய்வு பண்ணணும். அப்படி போது நிறைய பேருக்கு வாய்ப்பு கிடைக்கும். மக்களுக்கு திட்டங்கள் போய் சேரும் நோக்கத்திற்காகத்தான் இந்த ஒரே நாடு ஒரு தேர்தல் இருக்கிற ஒழிய, நீங்க அதை விட்டு போட்டு வந்து இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்க கருத்து, அது கருத்தியல் முதல்ல இருந்தா செய்யும். ஆனா அந்த சட்டம் வந்தா நாட்டுக்கு தான் நன்மை.
இப்ப இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் வரும்போது ஏதாவது அரசியல் கட்சிகளுக்கு இதனால லாபம் இருக்கு, இல்ல ஏதாவது அரசியல் கட்சிகளுக்கு இது வந்து நட்டமா இருக்கு, மக்கள்?
லாபம் திமுக லாபம்னு சொல்லலாம். எம்பி எலெக்ஷன் ஒரு 1000 2000 ரூபாய் தரது, 5000 ரூபாய் தரது, இப்ப எம்எல்ஏ தரது, சேர்த்தே மொத்தமா ஒரு குடும்பத்துக்கு தரலாம். திமுகவுனா லாபம் இருக்கும், ஒரு 1000 2000 குறையும். அடிச்சு படத்துல பல பல லட்சம் கோடிகள் அடிச்சதுல ஏதோ சில காசு பிச்சை காசு மக்கள் போட்டுட்டு இவங்க லாபம் தான் நினைப்பாங்க. திமுக போன்ற இயக்கங்கள், திராவிட இயக்கங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஓட்டுக்கு எப்படி ஈரோடுல வந்து இப்ப அடுத்த எலெக்ஷன் ரெடி ஆயிடுச்சு, இடைத்தேர்தல் ரெடி ஆயிடுச்சு, அது மாதிரி அடுத்து ஒரு 250 கோடி செலவு பண்ணுவாங்க. இப்படி இந்த மாதிரி செலவு பண்றது கொஞ்சம் மிச்சமாகும் திமுக போன்ற இயக்கங்கள் நினைக்கும், வேற ஒண்ணும் கிடையாது.
இப்ப நீங்க சொல்ற மாதிரியே பாஜக ஏதாவது கொண்டு வந்தா எதிர்க்கணும் அப்படின்ற மனநிலையோட இங்க வந்து திமுக இருக்கிறதுனால அப்ப பாராளுமன்றத்துல திமுகல போகும் 40 எம்பிக்களும் கண்டிப்பாக
ஆமாங்க, பார்லிமெண்ட்ல வெளியே வந்துடும், வெளிநடப்பு செஞ்சிருவாங்க, பில் பாஸ் ஆயிடும். வேற ஒண்ணுமே பெருசா சிந்திக்க வேண்டாம். எதிர்க்கிறோம், ஒரே நாடு ஒரு தேர்தலை எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டு வெளியே வந்துருவாங்க, ஆட்டோமேட்டிக் பில் பாஸ் ஆகும். பார்லிமெண்ட்டுக்குள்ள எத்தனை பேர் உட்கார்ந்து எதிர்க்கிறோம் ஆதரிக்கிறோம் ஓட்டு கை தூக்குறாங்களோ அதுபடிதான் மசோதா தாக்கல் ஆகும்.
ஆமா.
சோ திமுக வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக வெளிநடப்பு செஞ்சிடும். வெளிநடப்பு செஞ்சா ஆட்டோமேட்டிக் பில் பாஸ் ஆயிடும். ஒரே நாடு ஒரு தேர்தல் பில் பாஸ் ஆனதா வரும் செய்தி, நற்செய்தியை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நாட்டு நன்மை பயக்கின்ற ஒரு மசோதா ஒரே நாடு ஒரு தேர்தலாக நான் ஒரு அரசியல் ஆய்வாளராக பார்க்கப்படுகிறேன்.
இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்றது வந்துச்சு அப்படின்னா அதை கொண்டு வர்றதுக்கு இங்க இருக்கும் ஆர்டிகல்ல இருக்க ஒரு 13 சட்டங்களை எல்லாமே வந்து மாற்றி அமைக்க வேண்டும், திருத்தப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க வந்து மத்திய அரசு பண்ணணும் அப்படின்றதுனால எல்லாம் சுலபமா நடந்துருமா?
ஏங்க, சட்ட சீர்திருத்தம் பண்றப்போ புது மசோதா தாக்கல் பண்றாங்க, புதுவிதமான திட்டம். சோ அப்புறம் நீட்டு வந்து நீட்டுக்கு நீட்டு சிம்பிளா சொல்லு, நீட்டுக்கு இன்னைக்கு வரையும் வந்து சின்ன சின்ன மாற்றங்கள் பண்ணிட்டு வராங்க இல்லையா, அது மாதிரி அந்த மாற்றங்கள் மசோதாக்குள்ள இருக்கும். சோ அப்படின்ற போது அந்த என்னென்ன குறைகள் இருக்கோ அதை நிறைவுபடுத்துவாங்க. நிறைவுபடுத்தி அந்த விஷயத்தை வெற்றி பெறத்துக்கான விஷயங்களை செய்வாங்க. அது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. அப்படி போது இந்த மசோதா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டிகல் எல்லாமே 13 12 ஆகட்டும் எதுவாகட்டும் அதை சீர்திருத்தங்கள் செய்யப்பட்டு அதில் குறைகள் இருந்தால் நிவர்த்தி செய்யப்பட்டு அந்த மசோதாவை ஒரு வெற்றியான மசோதாவா கொண்டு வந்து, ஏன்னா இன்னைக்கு அமெரிக்கா எடுத்துங்க, அமெரிக்காவில் மாகாண எலெக்ஷனு தேசிய எலெக்ஷன் நடக்குது.
ஆமா.
அங்க ஒரே முறை நடக்குது, மாத்தி நடக்குதா? உலக வல்லரசு நாடுகளுக்கு அமெரிக்காவில் அது நடக்குது. ஸோ அப்புறமா நம்ம வந்து இந்தியா மக்கள் தொகை நாடு உலகத்திலே ரெண்டாவது இடத்துல இருக்கும், சீனா முதல் இடத்துல இருக்கு, ஃபர்ஸ்ட் இடத்துக்கு வந்துருவோம்னு வச்சுக்கோங்க. அப்படியேப்பட்ட சூழ்நிலை இருக்கிற போது நமக்கான நமக்கு ஏற்ற மாதிரி கால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மக்கள் வளர்ச்சி அதிகமா இருக்கு, தொகை அதிகமா இருக்குல்ல, அதுக்கேற்ற மாதிரி திட்டம் இருக்கு நல்லதா, இல்ல வந்து அவனா ஆதி காலத்திலேயே வந்து இருக்கிற மாதிரி நல்லதா சொல்லுங்க?
அப்ப இங்க திமுக ஜெயிக்குது, பாஜக ஜெயிச்சிருச்சு. சரி, அப்படியே சரி நான் கேட்கறேன், ஒரே நாடு ஒரு தேர்தல் வந்துட்டு வச்சுங்க, நாளைக்கே தேர்தல் வருது தமிழ்நாட்டை வச்சுட்டா வச்சுங்களேன், இப்ப திமுக ஜெயிச்சிருமா? சரி, பாஜக ஜெயிச்சிருமா? இல்ல வந்து காங்கிரஸ் ஆட்சி பிடிச்சிருமா? இல்ல கம்யூனிஸ்ட் தான் தமிழகத்தை ஆட்சி பிடிச்சிருமா? கிடையாது இல்ல. எது நடக்குதோ அதுதான் நடக்க போகுது. ஏடிஎம்கே, டிஎம்கே, பிஜேபின்னு இருக்கிற போது கூட்டணி கட்டமைப்பு தான் வெற்றி பெற போகுது. அப்படின்ற போது உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்தா தமிழ்நாட்டுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க? தமிழ்நாட்டு திராவிட இயக்க திருட்டு இயக்கத்துக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க?
இப்போ இவிஎம் மிஷின் மேல வந்து ஒவ்வொரு தேர்தலும் முடியும் போது வந்து இப்போ ஜெயிக்கல அப்படின்னா எதிர்கட்சிகள் வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு இருக்காங்க. அதுதான் இதுலயும் சொல்றாங்க. இப்போ அவங்களுக்கு அது ஈஸியா போயிடும். இவிஎம் மிஷின்ல வந்து நிறைய மாத்துறது.
ஜார்க்கண்ட்ல ஜெயிச்சும் போது உங்களுக்கு அது தெரியல, மகாராஷ்டிரா ஜெயிச்சா மட்டும் தெரியுது. சரி, அப்படின்னா கேரளாவில பிரியங்கா ஜெயிச்ச போது அது தெரியல. அப்ப வந்து வாக்கு இயந்திரம் கரெக்டா இருக்குது. சோ இவங்க அப்ப திமுக வந்து ஏடிஎம்கே டிஎம்கே அப்பெல்லாம் வந்து பிரச்சனை. இவங்க ஜெயிச்சிட்டா வந்து இயந்திரத்துல பிரச்சனை இல்லை, தோத்துட்டா இயந்திரத்துல கொலை பண்ணிடுவாங்க. இது என்ன நம்பகத்தகுந்தையான விஷயம் இருக்கா? அதாவது இவர்கள் தப்புவதற்காக தன்னுடைய இயலாமையை வந்து மக்களிடம் குறைகளை வந்து அப்படியே நிவர்த்தி மாதிரி சொல்வதற்காக தான் சொல்ல போறாங்க. தன் தவறுகளை வந்து உணர்ந்துகிட்டு திருத்திக்கிட்டு அடுத்த ஆட்சி பிடிக்கும் நோக்கத்துல பேசினா பரவாயில்ல. ஏதாவது ஒரு குறை சொல்றதுக்கோ பொருத்தமற்ற ஒரு விஷயத்தான் அரசியல் தலைவர்கள் பதிவு செய்யப்படுறாங்க நான் பாக்குறேன்.
இப்போ நம்ம தமிழகத்தை எடுத்துக்கிட்டாலும் இந்தியா மொத்தமாக பார்த்தாலும் சட்டமன்றம், நாடாளுமன்ற தேர்தல், அப்புறமா லோக்கல் பாடி எலெக்ஷன், உள்ளாட்சி தேர்தல் அப்படின்னு நடக்கும். இப்போ எங்க சொல்ற கணக்குப்படி சட்டமன்ற தேர்தலும் நாடாளுமன்ற தேர்தலும் ஒரு நாள் நடக்கப்படும். அதுக்கப்புறமா ஒரு 4-5 மாதங்கள் கழிந்து ஒரு 100-150 நாட்களுக்கு அப்புறமா லோக்கல் பாடி எலெக்ஷன் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த அளவுக்கு அதை பிரிக்கும் போது ஒரு ரெண்டு தான் அதை பிரிக்கும் போது அப்போ வந்து இந்த மாதிரியான மணி எக்ஸ்பெண்டிச்சரா இருக்கட்டும் அதெல்லாம் வந்து சரி செய்யப்படும்.
ஆமாங்க, ஒரே தேர்தல் வந்துச்சுன்னா பணம் கொஞ்சம் டிஸ்ட்ரிபியூட் குறையும். ஸோ ரெண்டு முறை வந்துச்சுன்னா அங்கே இதாகும். இப்போ எம்பி திமுக பணம் கொடுக்க வந்துச்சா சொல்லுங்க? எல்லா இடத்துக்கும் பணம் கொடுத்தாங்கல்ல. இப்ப விக்ரமடியும் பணம் கொடுத்தா ஜெயிச்சாங்க. அப்புறம் போய் ஒரே ஒரே முட்டை ரெண்டுத்துக்கும் ஒரே முட்டை ஒரு வீடு கொடுத்துருவாங்களா? ஓட்டு ஒருத்தான் போட போறான், ரெண்டு ஓட்டு. அப்புறம் போய் அந்த ஓட்டுக்கு ஒரே முட்டை வந்து பணம் கொடுத்தா முடிஞ்சு போச்சா? ஸோ இது திமுக லாபம் தானே. ஒரே நாடு ஒருத்தர் திமுக லாபம் தானே. அப்புறம் என்ன பிரச்சனை?
இப்போ அந்த அதான் ஒரு 100-150 நாளுக்கு அப்புறம் ஒரு லோக்கல் பாடி எலெக்ஷன் வருது இல்லையா? ஸோ அது வரும்போது மக்களுடைய மனநிலை எந்த மாதிரி இருக்கும்? யாரு ஜெயிச்சாங்க அப்படின்னு?
அது வேற, அது வேற, இது வேற. அதாவது அது வந்து உள்ளாட்சி எலெக்ஷன் நீங்க சொல்றீங்க. உள்ளாட்சி எலெக்ஷனுடைய சிஸ்டமே வேற. அது லோக்கல் இருக்கிற அந்தந்த வட்டாரத்தில் இருக்கிற தலைவர்களுடைய முகத்தையும் அவருடைய லோக்கலுடைய செல்வாக்கை பொறுத்து யார் வெற்றி பெறதுன்னு கட்சிக்கு சம்மந்தம் இல்லை, மாநில கட்சிகளுக்கு தொடர்பு இல்லை. இது வந்து எம்பி எம்எல்ஏ தான் வந்து ஒரு மாநில கட்சிக்கும் தேசிய கட்சிக்கான விஷயங்கள். இது பொறுத்தவரை லோக்கல் பாடி எலெக்ஷன் பொறுத்தவரை அந்த மாநில கட்சிக்குள் கண்டஸ்ட் செய்யப்படுவது, அவர்கள் ஆதரவாளர்கள் நிற்பாங்க. அதை நிக்கிற போது வட்டார அளவில் யார் அவர்கள் சேர்ந்தவர்களோ அவர்கள் வெற்றி பெறுவாங்க. அது வந்து பாலிடிக்ஸ்குள்ள ஒப்பிட வேண்டாம். அது மாநில அரசியல் நடத்துவது. அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. அது வேற, இது வேற. இது எம்பி எலெக்ஷனுக்கும் சட்டமன்ற எலெக்ஷனுக்கும் ரெண்டும் ஒரே நேரத்தில் தான், ஒரே நடு ஒரு தேர்தலை ஒழிய இங்க கீழ்மட்ட வரையும் அந்த சட்டமன்ற மசோதாவில் கொண்டு வரணும் நான் பார்க்கப்படுறேன். எனக்கு தெரிஞ்ச தகவல் அடிப்படையில உள்ளாட்சி தேர்தலும் அதோடு சேர்த்துன்றது திமுக வந்து ஜோடிக்கப்படுற நாடகமா தான் நான் பார்க்கறேன் ஒழிய, மற்றபடி வந்து எம்பி எலெக்ஷனுக்கும் சட்டமன்றத்துக்கும் ரெண்டுத்துக்கும் சேர்த்து எப்படி தமிழகத்தில் 91லயும் 96லயும் பாராளுமன்ற தேர்தலும் சட்டமன்றத்திலும் ஒன்றாக நடைபெற்றதோ அதுபோல் தான் நடக்கும் ஒழிய உள்ளாட்சிக்கும் சேர்த்து சிண்டு முடிக்கிற வேலையை திமுக செய்து கொண்டிருக்கிறது. அதாவது இல்லாத இல்லாததை இருக்குத சொல்கிற வேலைதான் திமுக செய்யும் ஒழிய மற்றபடி கிடையாது. இந்த மசோதாவை ரெண்டுத்துக்காக தான், எம்பி எலெக்ஷன் சட்டமன்றத்தை புரிதலுக்காக சொல்றோம். மறுபடியும் இது உள்ளாட்சிக்கு இது பொருந்தாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மாநில தேர்தல் வந்து நடத்துறது தான் உள்ளாட்சி தேர்தல் ஒழிய இது தேசியத்துக்கான தேர்தலும் சட்டமன்றத்துக்கான தேர்தல் நடத்துறதுக்கு தான் அந்த மசோதாவை கொண்டு வரதான் நான் பார்க்க போறேன்.
இப்போ இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அப்படின்றது சேர்த்து நடத்தினா எனர்ஜியா இருக்கட்டும், மணியா இருக்கட்டும், இது எல்லாமே சேவ் ஆகும் அப்படின்ற ஒரு இது சொல்றாங்க மத்திய அரசு தரப்புல. சோ அவங்க அதை சொல்லும் போது இதனால மக்களுக்கு என்ன லாபம் இருக்கும்னு நினைக்கிறீங்க? மக்களுக்கு ஒரு திட்டமா ஏதோ
லாபம்னா ஒரு டைம் நிறைய வேஸ்ட் ஆகுது. ஒரே டைம்ல ஓட்டு போட்டுருவாங்க, மாநிலத்துக்கும் ஒரு முடிவு பண்ணுவாங்க, பார்லிமெண்ட்டுக்கும் முடிவு பண்ணுவாங்க. இல்லைன்னா இப்ப திமுக வந்து ரெண்டு போய் எப்படி ஒரு 2 வருஷத்துக்கு 3 வருஷத்துக்கு ஒரு முறை திமுக ஓட்டு போடுறா, அடுத்து ஓட்டு போடுறா அப்படி இல்லாம ஒரே மட்டும் மத்தியில் யார் ஒன்றும் மாநிலத்தில் ஒன்றும் முடிவு செய்யப்பட்டு ஓட்டு போட்டுருவாங்க. அது நல்லது. ஸோ அப்படின்ற போது தேசியத்துக்கும் ஒரு தெளிவு பிறக்கும், ஒரு மெஜாரிட்டியான இது கருத்து இருக்கும், மாநிலத்துக்கும் ஒரு எல்லா இந்தியா முழுக்க இது பண்றது கரெக்டா இருக்கும். இல்லைன்னா என்ன சொல்லுவாங்க, மத்தியில் ஆட்சியால கோவால வெற்றி பெற்றாங்க, மத்திய ஆட்சியில பாஜக வெற்றி மகாராஷ்டிரா வெற்றி பெற்றாங்க, மத்திய ஆட்சியில பீகார்ல அதிகார ஆதிக்கத்தால வெற்றி பெற்றாங்க அப்படின்னு ஒரு எதிர்கட்சிகளா சொல்றாங்களே. இதுக்கெல்லாம் மூடு கொடுக்க வேண்டும் நோக்கத்திற்காகத்தான் முடிவு செய்யப்பட்டிருக்கிறார் மோடியாக நான் பார்க்கப்படுறேன். அதாவது இந்த மாதிரி விமர்சனங்களுக்கு தான் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் நோக்கத்துக்காக தான் பாஜக இந்த மசோதாவை தாக்கல் செய்தா நான் பார்க்கப்படுறேன்.
இப்போ மக்கள் சைட்ல இருந்து இப்படி ஒரு விஷயம் பார்க்க கூடாதா? ஏன்னா இப்போ வந்து ஒரு சட்டசபை எலெக்ஷன் நடக்குது, இது ஒரு 4 வருஷம் இருக்கும்போது இந்த 2 வருஷம் ஆகும்போதே ஒரு நாடாளுமன்ற தேர்தல் இவ்வளவு நாள் இடையில வந்துட்டு இருக்கும் அப்படின்றப்போ மக்கள் இந்த மாநிலம் இந்த அரசுடைய இது பிடிக்கல இல்ல பிடிச்சிருக்கு அப்படின்னா அதை வந்து அவங்க வந்து அவங்களுடைய பாராளுமன்ற தேர்தலில் வந்து அதை பிரதிபலிக்க முடியும் இல்லையா? உங்களோட ஆட்சி சரியில்லை, சோ அதனாலதான் நாங்க வந்து உங்களுக்கு பாராளுமன்றத்துல போடாம இன்னொரு கட்சிக்கு போட்டோம் அப்படின்ற ஒரு அதிருப்தியை காட்டுறதுக்கு அது இருக்காது.
அது நம்ம சொல்லலாங்க, அதெல்லாம் எல்லா கதைகளும் எல்லா விமர்சகங்களும் எல்லா ஸ்டோரிகளும் சொல்லப்படலாம். ஆனா பொதுவா பொறுத்தவரை என்னன்னா சட்டமன்ற எலெக்ஷனும் பாராளுமன்ற எலெக்ஷனும் ஒருமையா வருகிற போது செலவுகள் குறையும், மாநில கட்சிக்கும் செலவு குறையும், தேசிய கட்சிக்கும் குறையும், அதிகாரிகளுக்கும் வேலை பளு குறையும். ஸோ அதனால வந்து இதுதான் நல்ல ஒரு முடிவு. ஏன்னா இன்னைக்கு விஞ்ஞானம் பெருத்து விட்டது. இன்னைக்கு யார் கெட்டவங்க யார் நல்லவங்கன்னு அதை முடிவு செய்யப்படுவாங்க, ஒன்றும் முடிவு கிடையாது. அப்படின்ற போது அது ஒரே இந்தியா முழுக்க வருகிற போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒற்றுமையின் அடையாளமாக இருக்கும். அமெரிக்காவில் எப்படி வந்து மாகாணத்துக்கும் இதுக்கும் கொண்டு வராங்களோ அது போல இது வந்து மாநிலத்திற்கும் மத்தியத்துக்குமான ஒரு நல்ல ஒரு முடிவாகத்தான் தோற்றமாகத்தான் இது பார்க்கப்படுத முடிய நீங்க கருத்தியலுக்குள் இப்படி இருந்துருமா அப்படி இருந்துருமா குறைகள் கண்டுபிடிச்சு பேச வேண்டாம். குறைகள் இல்லாத ஒரு மசோதாக இது இருக்கும் நான் பார்க்கப்படுறேன்.
இதுக்கு முன்னாடி இருந்த வருடம் வந்து பாஜக அவங்களே தனி மெஜாரிட்டியில இருந்தாங்க அப்படின்றப்போ மசோதா அவங்க வந்து பாஸ் பண்ற அந்த விதம் வந்து அவங்களுக்கு ஈஸியா இருந்தது. ஆனா இப்போ வந்து அப்படி இல்லை அப்படின்றப்போ இவங்க வந்து இன்னும் வேற யாராவது கட்சியில இருக்கவங்க வந்து அவங்களுக்கு மெஜாரிட்டி தெரிவிச்சாதான் இது வந்து பாஸ் ஆகும் அப்படின்னு நிலை வந்து பாஜக இங்க இருக்கு இல்லையா?
அதாவது இன்னைக்கு டெல்லியில ஒரு மசோதா தாக்கல் பண்ணி கொண்டு வராங்கன்னா அது தோல்வி அடைனா கொண்டு வர மாட்டாங்க. அதுக்கான சகபல வேலைகளை எல்லாம் செஞ்சுதான் கரெக்டாக கொண்டு வந்து வெற்றி பெறுவாங்க. பாஜகவுக்கு ஒரு பில்லை பாஸ் பண்ற நுணுக்கம் ஐடியா நன்கு தெரிஞ்சக்கூடிய கட்சி, அதெல்லாம் தெரிஞ்சுதான் அந்த மசோதா கொண்டு வருவாங்க. பில் ஃபெயில் ஆகினா கொண்டு வர மாட்டாங்க. ஸோ அதனால எப்படி பாஸ் பண்ணணும்னு அவங்க அந்த வித்தைகளை கத்து வச்சிருப்பாங்க பாஜக. அந்த வித்தையை வெற்றி கண்டு பாஜக மசோதா தாக்கல் வெற்றி பெறும், மோடியுடைய கனவு நிறைவேறும். 2029 தமிழகத்திலும் இந்தியாவிலும் ஒரே வார்டு ஒரே தேர்தல் நடக்கும். அப்போது 2001 மோடி அவர்களும் மறுபடியும் வெற்றி பெற்று பிரதமர் ஆவார். இதுதான் திண்ணம்.
எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.
சார்.